இன்றைக்கி நாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மாதமாக அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க. நம்ம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 100 ரூபாய்க்கு மட்டுமே தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து அப்படிங்கிறது தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்களுடைய வாட்ஸ்அப்பில் இருந்து ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம ஜனனகால ஜாதகம் அப்படிங்கிறத பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கு பிறகு இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், கேள்விகள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவாங்க. இதில் இருந்தே உங்களுக்கு தெளிவான டீட்டெயில் அப்படிங்கிறது கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகம் இல்லை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். 2024வது வருடத்தோட ஆகஸ்ட் மாதம் முடிஞ்சு செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது தொடங்கிடுச்சு. இந்த செப்டம்பர் மாதத்துக்கு உண்டான ஒரு ராசி பலன் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, செப்டம்பர் மாதத்தில் கிரகங்கள், அதாவது நவ கிரகங்களும் நமக்கு எந்தெந்த விஷயங்களில் சாதகமாக இருக்குது, என்னென்ன செய்யலாம், நம்மளுடைய எதிர்பார்ப்புக்கு ஈடேறுமா, எதை செய்யக்கூடாது, என்னென்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறது செய்யலாம் அப்படிங்கிறலாம் ரொம்ப துல்லியமாக நாம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஒரு மாதத்தோட கிரகங்கள் அப்படிங்கிறத நாம் துல்லியமாக பார்த்தாதான் பலன்கள் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அந்த ஒரு வகையில் கிரகங்களுடைய ராஜா சூரியன் சிம்மராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தம் பெற்றிருக்கு. 17ஆம் தேதி அன்னைக்கு கன்னிராசி போகிறாரு. பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் மாதம் முழுக்க மிதுன ராசியில் இருக்காரு. புத்திகாரகன் புதன் சிம்மத்தில் இருந்து 19ஆம் தேதி கன்னிக்கு போகிறாரு. சுக்கிர பகவான் கன்னிராசியில இருந்து 19ஆம் தேதி துலாம் ராசிக்கு போகிறாரு. குரு பகவான் ரிஷப ராசியில இருக்காரு. சனி பகவான் கும்ப ராசியில தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாகவும் வக்ரமாகவும் இருக்காரு. ராகு மீன ராசியிலையும் கேது கன்னி ராசியிலையும் இருக்காங்க. இதான் இந்த ஒரு மாதத்திற்கு உண்டான ஒரு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது. இந்த கிரக நிலைகள், இந்த ராசி மாற்றங்கள், இந்த வக்ரம், இது எல்லாம் சேர்ந்து இந்த செப்டம்பர் மாசத்துல உங்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு மாதம் முழுக்கவே உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் அஷ்டமத்தில் இருக்கார். உங்களுடைய ராசி அதிபதி அஷ்டமத்துக்கு போகிறது அப்படிங்கிறது ஒரு சோதனையான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். எடுத்தோடனே ஒரு நல்லது சொல்ல மாட்டீங்களா ஜோசியரே, கெட்டது தான் சொல்லுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. எதுக்காக நம்ம எடுத்தோடனே கெடுதல் அப்படிங்கிறத சொல்லிடுறோம் அப்படின்னா, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கலாம், சரிங்களா? கொஞ்சம் தலைப்பெல்லாம் நல்லா வச்சுருக்கீங்க, உள்ளே எடுத்தோன்னே அப்படி கெடுதல் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. நம்ம எச்சரிக்கை அப்படிங்கிறத முதல்ல செஞ்சிட்டோம் அப்படின்னா, அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா மற்றது நன்மைகள் அப்படிங்கிறத நம்மளை தேடி வருதுங்கிறது சந்தோஷம்தான். என்ன ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அஷ்டமத்தில் ராசி அதிபதி இருக்கும்போது கொஞ்சம் மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி வேலை செய்கிற தொழில் இதில் மாற்றம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். செய்கிற தொழிலே செஞ்சிட்ருப்போமா, இல்லை வேறு ஏதாவது ஒரு செய்வோமா, இல்லை எக்ஸ்ட்ரா ஏதாவது செய்வோமா, இந்த மாதிரி மனசுக்கு கொஞ்சம் அலப்பாயும் அதை நம்ம கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும். இந்த ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதையாவது ஒன்று இது யோசித்து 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 எதையாவது முதலீடு போட்டு மாட்டிக்கக்கூடாது. எதாக இருந்தாலும் பார்த்துப்போம், செய்கிறது என்னவோ அதை அப்படி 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 அப்படியே செஞ்சு ஓட்டிக்கிட்டு இருப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி புகழ்மிக்க ஒரு பழங்கால கோவில்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அங்கே போய் ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது இதெல்லாம் தோணும். அதெல்லாம் செய்யலாம், தப்பு கிடையாது. தொழில் ரீதியாக முதலீடுகள் அப்படிங்கிறத மட்டும் இந்த ஒரு மாதத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பூமி சார்ந்து தொழில் செய்யக்கூடியவங்க, அது விவசாயமாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், இல்லை அதில் ஏதாவது ஒரு ஏஜென்சி மாதிரி இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வழக்கறிஞர்கள், சொத்து சார்ந்து சிவில் வழக்குகள் வாதாடக்கூடிய வழக்கறிஞர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுடைய கேஸ் நம்ம விட்டு கையை விட்டு போகலாம், இந்த மாதிரியான ஏதாவது சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கே சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னா கூடுமான வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் தீர்ப்புகள் அப்படிங்கிறது வராத அளவுக்கு கொஞ்சம் ஏதோ இழுத்து இழுத்து அடிக்க பாருங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பூர்வீக சொத்து விற்பனை செய்கிறது, பாகம் பிரிக்கிறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி பூமி சார்ந்த எந்த ஒரு விஷயங்களும் இந்த ஒரு மாதத்தில் வச்சுக்க வேண்டாம், தள்ளி போடுவது அப்படிங்கிறது நல்லது. ஒரு பாகம் பிரிக்க போகிறோம் அப்படின்னா கூட நமக்கான ஒரு பாகம் அப்படிங்கிறது நமக்காக கிடைக்காம போகும், அதில் ஏமாற்றப்படலாம், ஒரு கடைசி பாகம் கொடுக்கப்படலாம். அந்த மாதிரி சொத்து வாங்க போனாலும் எதையாவது கொஞ்சம் விலை கூட நம்ம தலையில் கட்டிடுவாங்க. அப்புறம் விசாரித்து பார்த்தா அந்த விலை ஏரியாவில் அவ்வளோ விலை போகலை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வில்லங்க சொத்து இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை பத்திரப்பதிவு பண்ணுறது தடை இதெல்லாம் வரும். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. விற்கணும் அப்படின்னாலும் இப்போ வேணாம், ஒரு 1.5 மாதம் போகட்டும். இதெல்லாம் பயிற்சியான பிறகு கொஞ்சம் ஒரு 10 ரூபா நமக்கு காசு பணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதோட கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மாதம் முழுக்க வக்கரத்தில் இருக்கார். சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியன் பகவான் 17ஆம் தேதி அன்னைக்கும் அவரை பார்க்குறாரு. அப்போது அந்த ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நல்லது தான். என்ன ஒரு காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, சிம்மத்தில் செவ்வாய் இருக்கும்போது வக்ர சனி பலமாக இருந்தால் தான் கொஞ்சம் நமக்கு உடம்பு கிடம்பு சரியில்லைனா கூட ஒரு 100 200 1000 200ஓட அது சரியாகிடும். இது இல்லைன்னா இதுவும் பலமாக இருந்தது அப்படின்னா உடல் ஆரோக்கியம் போட்டு கொஞ்சம் வாட்டும், கொஞ்ச நாள் லீவ் போடுற மாதிரி ஆகிரும். இந்த சூரியன் சொந்த வீட்டில் இருக்கார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் புது புது ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது வரும். பகை கிரகமான சனியினுடைய பார்வை இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு ஒப்பந்தங்களை கையெழுத்து போடும்போது கவனமாக இருந்துக்கணும். எந்த ஒரு ஒப்பந்தமாக, தொழில் சார்ந்த ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, 1க்கு 4 தடவை படித்து பார்த்துட்டு முடிஞ்சால் ஒரு வழக்கறிஞரை வச்சு ஒரு தடவை ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிறகு கையொப்பமிடுறது அப்படிங்கிறது நல்லது. குறிப்பாக வெளிநாடு பயணம் போகிறவங்க, வேலைக்காக விசா வந்திருக்கு போவோம் அப்படிங்கிறவங்களாம் கொஞ்சம் சரியாக அதை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா எங்கேயாவது கொண்டு போயிட்டு நமக்கு சொன்னது ஒன்று செஞ்சது ஒன்றா இருக்கும். ஸோ கவனம் கவனம் கவனமாக இருங்க. நல்லது இல்லையா ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 19ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் நீசத்தில் இருக்கார். கன்னி ராசியில் ராசிக்கு 7க்கும் 12க்கும் அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் நீச நிலையில் இருக்கார். இருந்தாலும் வருமானத்துக்கு குறைவு இருக்காது. ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் இனிமை கொடுக்கும். வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய தகவல் நல்லாயிருக்கும். சில பேர் வந்துட்டு சொந்த கட்டடத்தில் தொழிலை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பீங்க. அதாவது ஒரு நடப்பதற்கான ஒரு சாத்தியங்கள் இருக்குது. இருந்தாலும் இடமாற்றம் அப்படிங்கிறது இந்த ஒரு மாதத்தில் வேண்டாம் அப்படின்னா நான் சொல்லுவேன். ஏன்னா செவ்வாய் சரியில்லாமல் இருக்கும்போது ஒரு புது குடியேறுதல் வேண்டாம். அதே மாதிரி சிம்ம ராசியில் புதன் இருக்கார். அவரும் பார்த்தீங்க அப்படின்னா 19ஆம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். அதே மாதிரி ராசிக்கு அஷ்டம லாபாதிபதி புதன், லாபாதிபதியான புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அப்படிங்கும்போது தொழிலில் வந்துட்டு ஓரளவுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும். நல்லதொரு நிறுவனங்களில் இருந்த அழைப்பு உங்களுக்கு வரும். இந்த மாதிரி வேலையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய பெரிய கம்பெனியில் இருந்தெல்லாம் வேலைக்கான ஒரு அழைப்பு வரும். அதாவது நீங்கள் அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த ஒரு விவகாரங்கள். ஆனால் மாற்றங்கள் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் 19ஆம் தேதிக்கு பிறகு ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா 19ஆம் தேதியில் சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது இருக்குது, புதன் பயிற்சியும் இருக்குது. சுக்கிரன் கன்னியில் இருந்து துலாமுக்கு விருச்சக ராசிக்கு போகிறாரு. புதன் லாபஸ்தானத்துக்கு வராரு. இந்த லாபஸ்தானத்தில் புதன் வந்துட்டு புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குறாரு. அப்படிங்கும்போது 19ஆம் தேதிக்கு மேலே நீங்கள் இந்த தாராளமாக செய்யலாம். அந்த மாதிரி விரையாதிபதியான சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தையே 19ஆம் தேதிக்கு மேலே வந்துட்டு ஆட்சி பெற்று உட்கார போகிறாரு. செலவு அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் வரவு அப்படிங்கிறது இருக்கும், பிரச்சனை இல்லை. 10 ரூபா நமக்கு செலவாகுது அப்படின்னாலும் 10 ரூபா நமக்கு வரவு அப்படிங்கிறது வந்துடும். என்ன காரணம் அப்படின்னா லாபத்துக்கு புதன் ஆட்சி, விரயத்துக்கு சுக்கிரன் ஆட்சி. அப்போது வர காசை எப்படி செலவு பண்ணணும், எது எதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறத திட்டமிடுதல் அப்படிங்கிறது இருக்கும். நல்ல புரிதல் இருக்கும். அதனால் செலவு பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சுப செலவுகள் அப்படிங்கிறது மாதிரி செய்வீங்க. நிறைய கல்யாண காட்சி, சொந்த பந்தம், விருந்து விசேஷங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அழைப்புகள் வரும். உறவுகளோட கூடி நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாகவும் இருக்குது. அதோட ஒரு குரு பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு கிடைக்கிது. அதனால் நீங்கள் எதை நினச்சும் பயப்பட வேண்டியதில்லை. எப்பேற்பட்ட ஒரு தோஷம் இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது ஒரு 60% அப்படிங்கிறது எல்லாத்தையும் தடுத்துரும். சனியும் வக்ரம் அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறதுனால குரு பார்வை அப்படிங்கிறது நல்லதொரு பலனையை கொடுக்கும். தொழில் ரீதியாக, இந்த வியாபார ரீதியாக புது முயற்சிகள் அப்படிங்கிறது வேண்டாம், புது முதலீடுகள் அப்படிங்கிறது வேண்டாம். குறிப்பாக பூமி நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் புது முயற்சி வேண்டாம். விவசாயத்தில் இருப்பீங்க, ஒரு கடலை போட்டேன், இல்லை கரும்பு போடுறேன், இல்லை நெல் மாற்றுறேன், இந்த மாதிரி பயிரை மாற்றுறேன், இல்லை புதுவிதமாக ஒரு உரம் வந்திருக்கு முயற்சி செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் வேணாம். என்ன பயிர் செய்கிறீங்களோ அதை அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டே இருங்க. 19ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் வந்துட்டு விரயஸ்தானத்துக்கு வந்துடுவார். கால்நடைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கால்நடைகளோட எண்ணிக்கையை குறைச்சிக்கிறது நல்லது. தொற்று வியாதிகள் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு வகையில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. மற்றபடி பெரியதொரு பாதிப்புகள் அப்படிங்கிறது இந்த ஒரு மாதத்தில் எதுவும் இல்லை. தினமும் குளிச்சுட்டு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் அப்படிங்கிறது ஏற்றுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது பிற்பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாகவே கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் தைரியமாக இருங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.